ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது கிருத்திகை நட்சத்திரம் 1, 2, 3, 4 இந்த பாதங்களில் பிறந்தவர்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். For consultation Srihari Chakra Selvambigai Nachiyar, Pondicherry, 9789442808. இந்த தொடர்பு நம்பருக்கு ஜாதகம் பார்க்கவும் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை என்பதால் இந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் சூரியனுடைய குண இயல்புகளை இவர்கள் கொண்டிருப்பார்கள். பொதுவாகவே நேர்மையாக இருப்பாங்க, தெய்வ பக்தி இருக்கும், கொஞ்சம் ஆச்சாரமாகவும் இருப்பாங்க, சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. விருந்தோம்பல் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை. அவ்வளோ நல்லா விருந்தினர்களை அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுப்பார்கள். தர்ம சிந்தனை இருக்கும், இரக்க குணமும் இருக்கும், அழகாக இருப்பாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க, கொஞ்சம் முன்கோபமும் இருக்கும், பிடிவாதமும் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே சூரியனுடைய குணங்கள் உண்டு. அதே சமயத்தில் பூமி, வீடு மற்றும் கால்நடை வசதிகள் உண்டு. நல்ல ஞானமுடையவர்களாக இருப்பார்கள். திறமைகள் இருக்கும். எதிரிகளை தந்திரத்தால் வென்று விடுவார்கள். புகழை விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்கள் அதிக பாசத்துடன் இருப்பாங்க. போராட்ட குணம் உண்டு. வீரமிக்கவர்கள். தற்பெருமை கொஞ்சம் பேசிக்கொள்வாங்க. கலைகளை பயில்வதில் ஆர்வமுடையவர்கள். கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல உழைப்பாளிகள். கல்வியில் கொஞ்சம் பற்று இருக்காது. கையவர்களுடைய சகவாசம் இருக்கும். விடாமுயற்சி, கொஞ்சம் கோபம், பொறாமை குணம், பழிவாங்க கூட தவற மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு குணங்கள்லாம் அவங்க கிட்டே இருக்கும். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா மன உறுதி கொண்டவர்களாக இருப்பாங்க. நீதி நேர்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. பெண் போகத்தில் விருப்பம் இருக்கும். ஆடம்பர வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படுவாங்கங்க. இதெல்லாம் கிருத்திகனுடைய 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உண்டான குண இயல்புகள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.